Hi, good morning. இப்போ எங்க இருக்கோம் அப்படின்னா எங்க சொந்த ஊர் நாகர்கோவில், அங்கதான் வந்திருக்கோம். நாகர்கோவில் ரயில்வே ஸ்டேஷன்ல இறங்கி நிக்கிறோம். காலையில அதிகாலையில தூக்க கலக்கத்துல. எதுக்குன்னா இன்னைக்கு இங்க நாகர்கோவில்ல வந்து எங்க மாமியார் வந்து ஒரு வேலையா வந்திருக்காங்க. பட் அதே நேரத்துல நானும் மரியாவும் சேர்ந்து எங்க ஊரை ஃபுல்லா சுத்தி பார்க்க போறோம். என்னுடைய சொந்த ஊருக்கு மொத்த முறையா என்னுடைய மனைவியை கூட்டு வந்திருக்கேன். எப்படி இருக்கு எங்க ஊரு?
நல்லா இருக்கு. நீ சுத்தி பார்த்தா தானே தெரியும்.
இன்னும் சுத்தியே பார்க்கல, அதுக்கு நல்லா இருக்குங்கிற. பட் ரொம்ப ஹாப்பியா இருக்கு. என்னதான் நம்ம எங்க போனாலும் நம்ம ஊர் சொந்த மண்ணுல கால் வைக்கிற சுகமே தண்ணி சுகம். அந்த மண் வாசனை, அந்த மக்களுடைய அந்த ஸ்லாங் எல்லாமே பல நினைவுகளை எனக்கு உள்ள எடுத்துட்டு வருது. ஸோ நிறைய இடங்கள் நான் வாழ்ந்த இடம், நான் படிச்ச ஸ்கூல் அப்படின்னு நிறைய இடங்கள்லாம் பார்க்கணும்னு ஆசை. நான் பார்க்கறதோட என்னோட ஒய்ஃபுக்கு நிறைய விஷயங்கள் ஷேர் பண்ண ஆசையா இருக்கு. அண்ட் அதோட சேர்ந்து உங்களுக்கு உங்களுக்கும் நாங்க நிறைய விஷயம் காட்டுறோம். ஓகேங்களா? ஃபர்ஸ்ட் நம்ம நாகர்கோவில் ஃபேமஸ் பழ பஜ்ஜி சாப்பிடணும். வா, பழ பஜ்ஜி சாப்பிட்டுருக்கியா? வா, வாங்கி தரேன் வா. எப்படியோ தேடி கண்டுபிடிச்சி அந்த கடையை பார்த்துட்டோம்.
தாகி.
இதுதான் நாகர்கோவில் ஃபேமஸ் பழ பஜ்ஜி. ஆஹா, எப்படி இருக்கு?
இதெல்லாம் என்னது இது?
அவளு அவளு நம்ம ஊர்ல வந்து காலையில ஒரு டீயும் இப்படி ஒரு பழ பஜ்ஜியும் சாப்பிட்டாலே தண்ணி சுகம். இதெல்லாம் கோடி ரூபா கொடுத்தாலும் கிடைக்காது.
பல்லு தேய்க்காம இதெல்லாம் சாப்பிடலாமா சொல்லுங்க?
குடும்பமா இது?
ஒத்த ரோசா பிள்ளைய ரொம்ப அற்புதமா வளர்த்துருக்கம்மா நீ.
நீ வாய் மூடுடி, வந்துட்டு அட்வைஸ் பண்ணிட்டு. அம்மா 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 சப்பா, எப்படியோ ஒருபடியா ரூமுக்கு வந்து சேர்ந்துட்டோம். ஃபர்ஸ்ட் ஃப்ரெஷ்அப் ஆகணும். ஆனால் என் கூட வந்தவங்க எல்லாம் என்னை வந்து ரொம்ப ஒரு விஷயம் பண்ணிட்டாங்க. அது என்ன விஷயம் தெரியுமா? நம்ம லாஸ்ட்டாக வீடியோ எடுக்கும்போது என்ன சொன்னாங்க, அந்த பழ பஜ்ஜி சாப்பிட்டுட்டு ஆ ஊ சூப்பர் அப்படின்னாங்க. ஆனால் வீடியோ கட் பண்ணோன்னே யாருமே அதை சாப்பிடாம வேணான்னு சொல்லிட்டாங்க. இங்க பாருங்க, அப்படியே இருக்கு. இவங்க சாப்பிடலன்னா என்ன, நமக்கு பிடிச்சத நம்ம சாப்பிடுவோம். நான் சிரிக்கிறா, ஏன் சாப்பிடல சொல்லு, ஏன் சாப்பிடல?
எனக்கு பிடிக்கல.
ஏ ஏ இங்க பாரு, ஏன் பிடிக்கல,
எனக்கு சிரிப்பே தாங்கல, கம்முன்னு இருக்கு.
ஏன் பிடிக்கல
அந்த கொடுமையை வாயால எப்படின்னே சொல்லுவேன்.
சொல்லு, ஏன் பிடிக்கல?
ஏன் பிடிக்கலன்னா இல்ல, பல்லு கூட வளர்க்காம டீயோ காஃபி.
சரி சரி, அசிங்கப்படுத்தாத, விட்டு விட்டுரு விட்டுரு.
இந்த அவமானம் உனக்கு தேவையா?
சரி ஓகே மக்களே, நாங்கள் போய் ஃபஸ்ட்டு ஃப்ரெஷ்அப் ஆகுறோம். ஃப்ரெஷ்அப் ஆகிட்டு வெளியே போகிறோம். எங்களை ஃபாலோ பண்ணிட்டு எங்கள் கூட வாங்க. நாகர்கோயிலில் நிறைய இடத்த உங்களுக்கு காட்டுறேன். ஓகேவா?
வெக்கமா இல்ல?
Hi, good morning. Day two ஆயிடுச்சு. நேற்று நிறைய vlogலாம் எடுக்கணும்னு ஆசைப்பட்டு வழக்கமாக ஒரு சொதப்பல் சொதப்போம்ல, எந்த வீடியோ எடுக்க முடியல. அதனால ஸோ டே ஒன்னு வந்து விட்டுட்டு டே டூ ஃபுல்லாக உங்களுக்கு காட்டலாம்னு நினைச்சிருக்கோம். Day two early morning sunrise பார்க்கறதுக்காக Kanyakumari போயிட்டு இருக்கோம்.
சன்ரைஸ் எல்லாம் பாக்கல, கூட்டு போகன்ட்டு ஏமாத்திட்டாரு. படுத்து தூங்கிட்டு.
சும்மா வெறுமனே ஒரு பில்டப் கொடுக்கலாம்னு பார்த்தேன்.
ஓ, அப்ப ஏமாத்திட்டீங்கல்ல.
இல்ல ஒண்ணும் பிரச்சனை இல்ல. இப்படி பார்த்தா அங்க சன் ரைஸ் ஆகும்.
இல்ல அங்க பாக்குறது வேற இல்லைங்களா? ஏமாத்தியாச்சு தூங்குறேன்ட்டு.
அப்படியே வாழைப்பழம் மாதிரி பேசுவாங்க மேம். இவன் பேசுறத பார்த்தா எப்படியாப்பட்டவங்கள தான் உயிர்ந்துருவாங்க.
சரி ஓகே, சொன்ன மாதிரி சன்ரைஸை மிஸ் பண்ணிட்டோம். பட் இருந்தாலும் நிறைய இடங்களுக்கு போறோம். பட் எங்களை வந்து இன்னைக்கு எங்க கூட இன்னும் ஒரு ரெண்டு பேர் டிராவல் பண்றாங்க. பயங்கரமான Kanyakumari யில ஒரு ட்ரெண்டிங் கப்புள் அப்படின்னே சொல்லலாம். Yes, Tunish and Jaina.
Jaina.
S, சொல்லுங்க ஜெயினா, எங்க எங்களை எங்கெல்லாம் கூட்டு போக போறீங்க?
ஹாட் நியூஸ், அந்த மெனு லிஸ்ட கொடு.
ஆனா உங்களுக்கு Kanyakumari எல்லா பிளேசஸும் தெரியும். ஆனா அக்கா ஆண்டிஸுக்கு தெரியாது.
ஆமா,
சோ அவங்களுக்கு வந்து இன்னைக்கு எல்லா பிளேஸும் கண்டிப்பா
அக்கா ஆண்டிஸ் இல்ல, இதுவும் ஒரு ஆண்டிஸ் தான்.
நான் ஆண்டிஸ் இல்ல இல்லையா?
இல்ல இல்ல அவங்க பார்க்க ஆன்டி
நான் அவங்கதான் தாத்தா மாதிரி இருக்கிறாரு, நான் ஆண்டி கிடையாது.
இல்ல பாக்க அப்படி சொல்ல முடியாது.
அவர் பாதி அங்கிள் இப்படி ஆயிட்டாரு.
ஆனா அக்கா நீங்க மேரேஜுக்கு ரொம்ப அமைதியா இருந்தீங்க. அப்ப நாங்க கூட சொன்னோம் அக்கா கொஞ்சம் அமைதி போல. ஆனா இன்னைக்கு ஐயோ
பாப்பா, இந்த அக்கா மட்டும் இல்ல, மேரேஜ் டைம்ல எல்லா அக்காவும் அமைதியா தான் இருப்பாங்க. மேரேஜ் முடிச்சு அடுத்த நாள் தான் சுயரூபம் தெரியும்.
இல்ல இல்ல, இவளோட கல்யாண இவளோட கல்யாணத்துக்கு நம்ம பார்க்கலாம். நம்ம எங்களோட நம்மளோட கல்யாணத்துல பார்க்கலாம்.
நம்ம ஏய், நான் அமைதியா அடக்கொடுக்க மாட்டேன்.
இல்ல இல்ல, என்கேஜ்மெண்ட்லயே நாங்க பார்த்தோம்.
பொண்ணுங்களை பாத்தியா மச்சான், வெளியே வந்தாதான் ஆப்பிள் ஜூஸ் ஐபோன்றாளுங்க, வீட்டுக்குள்ள என்ன குத்து குத்துறாளுங்கன்னு.
என்ன அடக்க உடக்கம், ஐயோ ஐயோ.
ஆமா, பெண் என்றால் அந்த அடக்கம்லாம் தேவைதானே கண்டிப்பா. சோ அக்கா ஆன்டிஸ் எல்லாம் பார்க்காத, ஏன்னா எல்லா இடமும் கண்டிப்பா கவர் பண்ண முடியாது. சோ முக்கியமான பிளேசஸ் மட்டும் போலாம்.
ஆமா, ஓகே.
அது ஆமா, காந்தி மண்ட அதானே,
ஸோ இப்போ வந்து விவேகானந்தர் மண்டபம், அதுக்கப்புறம் ஆமா காந்தி மண்டபம், விவேகானந்தர் மண்டபம், லைட் ஹவுஸ், போட்டிங், Manakudi boating மெயினா, Vattakottai.
அப்புறம் போட்டிங், அப்புறம் Manakudi boating, Vattakottai, அப்புறம் வேற என்ன, அதுவும் மெயினா சாப்பாடு.
வேணா முடிஞ்சா இந்த திற்பரப்பு வாட்டர் ஃபால்ஸ்.
அண்ணா நம்ம நம்மளோட கிழங்கு மீன் எல்லாம் வாங்கி கொடுக்கணுமா?
எனக்கு எப்பவுமே எடிட்டர் தான் ஒரு மீம்ஸ் போடுவாரு. எனக்கு இப்ப எனக்கே ஒரு மீம்ஸ் தோணுது, போதும் போதும் லிஸ்ட் பெருசா போயிட்டு இருக்கு. எஸ், பரவாயில்ல, முடிஞ்ச அளவு கவர் பண்ணுவோம்.
நான் இந்த
ஓகே,
பட் அதுக்கு முன்னாடி என் ஒய்ஃப்டா மரியா, விவேகானந்தர் மண்டபம் காந்தி மண்டபம்லாம் சொன்னாங்கல்ல, விவேகானந்தர்னா யாரு?
வந்து இப்ப நான் என்ன உங்கள்கிட்ட சொல்றது? தேவையில்லாத ஐடியாலாம் கொடுத்துட்டு நம்மளை இறக்கி விட்டு வேடிக்கை பார்க்கறானே.
மரியா, இதுதான் வந்து நாங்க வந்து இருந்த வீடு. நானு, எங்க அம்மா. ஆமா, பாத்துக்கோ, கல்யாணம் ஆனா இதெல்லாம் பண்ணணும், இப்பவே கத்துக்கோ. உனக்கு வந்து இன்னைக்கு என்னென்ன ஆஃப்டர் மேரேஜ் என்னென்ன பண்ணணும் எல்லாமே நான் ட்ரைனிங் கொடுக்குறேன்.
நீங்க எங்களுக்கு சொல்லி கொடுக்குறீங்க.
ஆமா.
ஏன்னா நீங்க ஹிந்து, சுரேஷ் ஹிந்து, அக்கா கிறிஸ்டியன், நான் கிறிஸ்டியன்.
எஸ், அதனால
அந்தர் பல்டி அடிக்க வேணாம், அடிச்சாலும் புடிச்சாலும் விலக வேணாம், பிரேக்கப்னு பிரிய வேணாம், திட்டி பாடும் பாவம் எனக்கு வேணாம்.
எனக்குன்னு ஓராசை, அது ஒரு பேராசை, புதுமொழி வேணும் நாம மட்டும் பேச.
கனவெல்லாம் இனி வேணாம், கற்பனையே வீணா, நிஜமா நாம வாழலாமா?
வந்துட்டோம். இதான் எங்க ஊரு Kanyakumari. அங்க திரிதாது பீச்சு. ஐயா, நாங்க ஒருத்தர் இருக்காங்கல்ல, அவங்க யாரு சொல்லு பாப்போம். யாரு?
திருவள்ளுவர்.
அப்பா,
நாம ஜெயிச்சிட்டோம் வாரா.
அக்கா, எனக்கு ஒரு கேள்வி. உங்களுக்கு அம்மா வேணுமா ஹஸ்பண்ட் வேணுமா?
ரெண்டு பேருமே வேணும்.
அப்படி எல்லாம் சொல்ல முடியாது, ஒரு ஆள் தான், ஒரே ஒரு ஆப்ஷன் தான்.
நான் இவங்களும் சொல்ல முடியாது, அவங்களும் சொல்ல முடியாது இல்லையா?
இல்ல இல்ல, என் ஒய்ஃபுக்கு ரெண்டு பேருமே வேணும்.
ஏன்னா இருபத்தி ஆறு வருஷமா என்ன அவங்க வளர்த்தாங்க. ஒரு ஒரு அஞ்சு மாசமா தான் நான் இவரு கூட இருக்கேன்.
கல்யாணம் ஆன புதுசா அம்மாவே வேண்டாம்.
ஐயோ,
மாட்டிக்கிட்ட பங்கு.
அப்படிதான் இல்ல, காஸ்ட்லியான ஐட்டம் வாங்கி கொடுக்கணும்னா அம்மா வேணும், கொஞ்சம் சீப்பான ஐட்டம் வாங்கி கொடுக்கணும்னா ஹஸ்பண்ட் வேணும். சோ அதனால அவங்களுக்கு ரெண்டு பேருமே வேணும். வாங்கி கொடுக்கறதுக்கு ரெண்டு பேரும் வேணும்.
எதிர்பார்க்கல நான் உங்ககிட்ட இது வரைக்கும் எதுவுமே கேட்டது.
அட பாவி, நேத்து தான் தங்கத்துல பிரேஸ்லெட் வாங்கி கொடு வாங்கி கொடு அத்தனை
நீங்க சொன்னதுனால தான் கேட்டேன் நானு.
என்ன சொன்ன?
நீங்க இவருக்கு சொல்லுவாரு வாங்கி தரேன், நானும் வாங்கி தர மாட்டாரு. அப்படி ஏன் சொல்லணும்?
நீ கேட்ட ஒவ்வொரு கேள்வி என்ன செருப்பால் அடிச்ச மாதிரி இருக்குடா.
இன்னும் நீங்க பதில் சொல்லல, ஒரு ஆள் தான் சொல்லணும்.
ஒரே ஆப்ஷன்லாம் நான் எப்படி சொல்றேன்?
A or B, husband or mom.
ரெண்டு பேரும் பாக்குறாங்க, ஏன் தெரியுமா? யார் கோச்சுப்பா, யாரு சொல்லலாம் அப்படின்னு.
அப்ப நீங்க இந்த பக்கம் திரும்பிக்கோங்க, அப்ப அவங்க காதல சொல்லுவாங்க.
ஆமா, நீ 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 கை காட்டு, ரெண்டு பேரும் திரும்பிக்கிறா.
யோசிச்சுக்கோங்கக்கா, இதுக்கு மேல ரெஸ்ட் ஆஃப் the life எல்லாமே அண்ணா கூட தான், பாத்துக்கோங்க.
நான் வந்தது அவர்தான்.
ஒரு வாட்டி கூட, ஒரு வாட்டி கூட சொல்லுங்க.
அவர்தான்.
ஏன் அவருக்கு என்ன ஸ்பெஷல்?
அம்மா மூஞ்சிக்கு ஜூம் போங்க. உன்னை பெத்த வைத்த பிறந்தலயே அடிச்சுக்கிறேன் நீ.
கல்யாணம் பண்ணி கொடுக்குற வரைக்கும் அவங்க இது கல்யாணம் பண்ணி கொடுத்துட்டாங்கன்னா இவர்தான் பாத்துக்குவாங்க கடைசி.
பாத்தீங்களா எப்படி?
ஆனா யார் வாங்கி கொடுக்கணும் கேட்டதெல்லாம் இவர் தானே வாங்கி தரல. இதுக்கு மேல எங்க அம்மா எப்படி செய்வாங்க எனக்கு? எங்க அம்மாவை கேளு கேளுன்றாரு.
காலங்காத்தால வண்டியில ஏத்திட்டு வந்ததுக்கு உன்னால என்ன பண்ண முடியுமோ அதை பண்ணி.
நான் எப்ப சொன்னேன்?
காலைல கூட கேட்டுருந்தாங்க, சொன்னாரு.
என்ன சொன்ன?
சொன்னாரு தானே, சித்தி எங்க சித்தி சாட்சி இருக்காங்க.
என்ன சொன்ன?
போச்சு போச்சு, குடும்பத்துல ஒரு பிரச்சனை நம்ம உண்டாக்கிட்டோம். ஜெயினா, கேள்வின்ற நீ படுத்துற பாரு, பாவம்.
இல்ல இல்ல, ஆனா ஒரு விஷயம்னா பெண்களுக்கு ஒண்ணுன்னா நான் தட்டி கேட்பேன். கண்டிப்பா நான் அண்ணாட்ட கேட்பேன், என்னண்ணா இது?
இந்தாங்கம்மா, தட்டி கேளுங்கம்மா.
அண்ணா நீங்க கண்டிப்பா இது தவறுனா எப்படின்னா அக்கா மட்டும் போதும்னு கல்யாணம் பண்ணிட்டு இப்ப வாங்கிட்டு வேணா, என்னன்னா இது?
அது சொல்லிதான் கல்யாணம் பண்ணாரு, நீ மட்டும் போதும் எதுவும் வேணான்ட்டு.
ஒண்ணு இல்ல, காலையில தலைவலி தைலம் கேட்டாங்க. உங்க அம்மா ஆப்போசிட் ரூம்ல இருக்கு, போய் வாங்கிக்கோன்னு. அத வந்து உங்க அம்மாட்ட வாங்கிட்டு வான்னு சொன்னதா சொல்லி பாக்குறவங்க என்ன நினைப்பாங்க?
இது மட்டும் இல்ல, வீட்டுல கேட்டதுல என்ன சொல்லிருக்கீங்க?
வீட்டுல என்ன கேட்ட?
தலைவலி தைலத்துக்கா?
ஆமா.
உங்களுக்கே மனசாட்சி இல்லையா?
அது இல்ல, நான் உண்மை கேட்டுக்கிறேன். அவரு சும்மா நீங்க வீடியோ எடுக்கிறீங்க, நீங்க வீடியோ எடுக்கிறதுனால அவரு சும்மா சொல்றாருன்னா நீங்க வீடியோ கட் பண்ணிட்டு அவரை கேளுங்க சொல்லுவாரு.
அண்ணாவை
மேடம் இது ஆக்ஷன்.
இந்த அக்கா, இந்த Kanyakumari யிலேயே இந்த பீச் ரொம்ப ஸ்பெஷல். ஏன் அப்படின்னா நம்ம நிக்கிறோம்ல இந்த இடத்த திருவேணி சங்கமம்னு சொல்லுவாங்க. முக்கடல் சங்கமிக்கும் ஊர் தான் Kanyakumari. அதுவும் இந்த பீச் பர்டிகுலரா. ஓகேவா? நீங்க இங்க இருந்து பார்த்தாலே தெரியும், ஒரு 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 கடல் வந்து ஒரு ஒரு கலர்ல வரும். இந்த இந்த இங்க இருந்து பார்க்கும்போது வேற கலர், இங்க இருந்து பார்க்கும்போது வேற கலர். இந்த sense Bay of Bengal, Indian Ocean, Bay of ஆஹா,
அரேபியனா?
இதுக்கு தான் படிக்கடா படிக்கடான்னு அடிச்சுக்கிட்டேன் முட்டா பசங்கடா.
என்ன
சங்கமம் இங்க கீழே வங்காள விரிகுடா, அரபிக்கடல், இந்தியன் ஓஷன்.
என்ன கடலா? ஆ, ஆ, Okay okay.
இந்த வங்காள விரிகுடா அலை இங்க இப்படி வரும், அரபிக்கடல் அலை இங்க வரும், இந்து மகாசமுத்திரம் அலை இப்படி வரும். மூணு சேர்ற இடம் தான் இங்க. கைகால நினைச்சா தலையை நினைச்சா கேட்ட வரம் கொடுப்பேன்.
ஆ கண்டிப்பா கண்டிப்பா.
தேவி Kanyakumari சிவபெருமானுக்கும் பார்வதிக்கும் அதனால லவ். பார்க்க நல்லா இருப்பா பார்வதி, பல பலன்னு இருப்பா. அப்ப மோகம் கொண்டுட்டார். அச்சா, அப்ப பார்வதியோட அப்பா சொன்னார், மூணு பொருளை கொண்டு வாங்க, ரெக்கார்டிங் பண்ணுங்க, மூணு பொருளை கொண்டு வாங்க, நான் உனக்கு என் பொண்ணை தரேன்னு சொல்லியாச்சு. என்ன பொருள்? கண்ணு இல்லா தேங்காய். தேங்காய்க்கு மூணு கண்ணு இருக்கா? கண்ணு இல்லா தேங்காய். வெத்தலையில நரம்பு இருக்கா? நரம்பு இல்லா வெத்தலை. கொட்டைப்பாக்கு. இந்த மூணையும் கொண்டு வா, நான் உனக்கு கல்யாணம் பண்ணி தரேன்னு சொல்லிட்டார்.
நல்ல வேலை எங்க மாமியார் இப்படி எனக்கு டிமாண்ட் வைக்கல.
வச்சாச்சு பாத்தீங்களா? அப்ப நீங்க கொண்டு வந்திருப்பாள், டிமாண்ட் வச்சா கொண்டு வந்திருப்பாள். அதான் பார்வதியும் சிவபெருமான். சிவபெருமான் நேரா காட்டுக்குள்ள போனார். இந்த அப்பா உன் பொருள் மூணு பொருள் தந்தாச்சு. அப்போ நாரதர் வரணுமே, நாராயணா நாராயணா வந்தாச்சு. அந்த ஒண்ணா சட்டசபை கூடியாச்சு. அங்குள்ள சட்டசபை தேவரனா வந்தாச்சு. கோவி கூவரத்துக்கு முன்னாலே அம்பாளுக்கு கல்யாணம் ஆகணும். ஏன் நகராசனே கொல்ல முடியாது, கல்யாணம் ஆயிடுச்சுன்னா பலவீனம் குறைஞ்சிரும். அதனால கோவி கூவரத்துக்கு முன்னால கல்யாணம் ஆகணும். சரி, டிமாண்ட் எல்லாம் சிக்னேச்சர் பண்ணாச்சு, கலைஞ்சாச்சு. அம்பாள் இங்க மேல தாளத்தோட போறா. சுசீந்திரம் சுசீந்திரம் போகப்பட்ட வழியில எட்டு கிலோமீட்டர் இருக்கு வழுக்கம்பாறைன்னு.
சுசீந்திரமா
நாரதர் என்ன பண்ணார், கோவி வேஷத்துல வந்து கொக்கர கோவம் கூவிட்டார். காலம்பரம் மூணு மணிக்கு அம்பாள் கோபம் வந்தது.
மூணு மணிக்கு
அந்த ஒத்த காலில் தவம் பண்ணி நடந்து அந்த கொடி பக்கத்துல இருக்கிற கோவில்.
ஓகே ஓகே.
அந்த ஒத்த காலில் இருந்து தவம் பண்ணியிருக்கா.
அந்த பிரதிஷ்டை அப்புறம் தான் இங்க பண்ணியிருக்காங்க.
ஓகே. இப்போ ஃபர்ஸ்ட் அம்பாள் அங்கதான் இருந்தாங்க.
ஆமா, தவம் பண்ணின இடம். அதே மாதிரிதான் அங்க சுவாமி விவேகானந்தர் நீந்தி போனோம்.
ஓகே ஓகே
நீந்தி அப்போ போட்டும் கிடையாது, ஒண்ணும் கிடையாது, பாலம் கிடையாது, ஒண்ணும் கிடையாது.
அம்பாளுடைய மூக்குத்திக்கு ஒரு வரலாறு.
அதான் அடுத்த வரலாறு. அடுத்தாச்சா? அப்ப என்னாச்சு, அம்பாளுக்கு கோபம் வந்தது, இங்க கல்லாயாச்சா, என்னோட பொருள் எல்லாமே கல்லா போட்டு மண்ணா போட்டுன்னு சொல்லிட்டா கல்யாணத்துக்குள்ளது. இங்க பாருங்க குங்குமம், இங்க பாருங்க அரிசி, இங்க பாருங்க சாந்து போட்டு, அப்படி மூணும் ஆகும்.
அப்படியா?
அதான் விசேஷம். ஆமா, இங்க போய் பாருங்க மணல், இங்க சோப்பு மணல், இங்க பாருங்க சாந்து போட்டு, அப்படி மூணு பொருள் அடக்கு.
ஓகே ஓகே.
ஆமா, முன்னால மரம் ஏறுவோம்.
ஆமா,
நாலு மணிக்கு மூணு மணிக்கு போவா. அப்போ அமாவாசை அன்னைக்கு நாகப்பாம்பு அப்பதான் கக்கும் நாகமணியை, அந்த வெளிச்சத்துல அது இற தேடும். அப்போ மேல இருந்து பார்த்தா இன்னைக்கு அமாவாசையில ஒரே வெளிச்சமா இருக்குன்னு பார்த்தா கீழே பார்த்தா நாகமணி சாணாங்கி தூக்கி கூட போட்டேன். மேல போட்டுட்டு நேரா ராஜாக்கள் ஒன்று கொடுத்தேன். அதுல ஒரு பீஸ் தான் அம்மாளுக்கு கொடுத்துருக்கா, மூக்குத்தி அம்மன்.
மூக்குத்தி அம்மன். ஓகே.
அப்படியாக கன்னியாவே இருக்கா, கல்யாணம் ஆகல, அதான் கன்னியாகுமரி.
Kanyakumari.
குமரிங்கிறதும் கன்னி தான், கன்னிங்கிறதும் குமரி. அதனால தேவி கன்னியாகுமரின்னு வச்சிருக்கோம்.
ஓகே ஓகே. ரொம்ப சூப்பரா இருந்துச்சு பகவதி அம்மனுடைய தரிசனம். ரொம்ப அழகா அந்த மூக்குத்தியெல்லாம் ரொம்ப நேரம் பார்த்துட்டு இருந்தேன். அவ்வளோ பிரகாசமான ஒளி, ரொம்ப ஒரு பிளெஸிங்கா இருந்துச்சு kanyakumari. அம்மா எப்படிமா இருந்துச்சு?
சூப்பரா இருக்குது. இதுதான் ஃபர்ஸ்ட் டைம் நான் kanyakumariயில வந்திருக்கேன். நிறைய மீட்டிங்க்கெல்லாம். இந்த இந்த வாட்டி வந்து பொண்ணோட மருமகனோட வந்தது இது ஃபர்ஸ்ட் டைம். ரொம்ப நல்லாவும் இருக்கு, அழகாவும் இருக்கு. kanyakumari நேரடியாக பார்த்து ரொம்ப நல்லா இருக்கு.
நம்ம தனம் சித்தி தான் உருகி உருகி வேண்டிட்டு இருந்தீங்க. என்ன வேண்டிங்க? கடவுள்கிட்ட என்ன கேட்டீங்க?
சித்தி இல்ல, மாமியார்.
மாமியாரா? உனக்கு சித்தி, எனக்கு மாமியாரா?
பொண்ணு மறுபடியும் சந்தோஷமா இருக்கணும், ஒரு குழந்தை.
ஏ, நாங்க இன்னும் கொஞ்ச நாள் சுத்திக்கிறோம் ஜாலியா.
வேண்டாம் வேண்டாம், உடனே பெத்து கொடுத்தாதான் ஒரு ஆசை எங்களுக்கு.
என்ன அவசரம்? சரி, முயற்சி பண்றோம்.
இன்னும் என்ன நீ பைத்தியக்காரனாவே நினைச்சிட்டு இருக்கிறல? அட போப்பா.
kanyakumari வந்ததுல வந்த இடத்துல ஷாப்பிங் பண்ணணும்னு சொல்லிட்டு ரொம்ப குட்டி குட்டி காஸ்டியூம் ரொம்ப சூப்பரா இருந்துச்சு. ஸோ தங்கச்சி பாப்பாக்காக கேரளா ஸ்டைல்ல இது ஒண்ணு, அப்புறமா இது ஒண்ணு. இது வந்து எங்க அத்தை தான் சொன்னாங்க பையன் ஸ்டைலில் ஒரு காஸ்டியூம் கொடுங்க அப்படின்ட்டு. அப்புறமா பாவாடை சட்டை. என்னடா இவ்வளோ பர்ச்சேஸ்லாம் பண்ணி கொடுக்குறாங்க மருமகளுக்கு, பணக்காரனா இருப்பான்னு நினைக்காதீங்க. இதோடைய ரேட்டு வெறும் ஹண்ட்ரட் ருபீஸ் தான். ஹண்ட்ரட் ஒன் ஃபிஃப்டி ருபீஸ். முந்நூறுவால ஷாப்பிங் முடிச்சிட்டோம்.
அவங்க வயிற்றுக்கே அவ்வளவுதான் வாங்கி தருவாரு, நீங்க வேற.
அண்ணே என்னண்ணே பட்டுன்னு இப்படி சொல்லிட்டாப்ல.
நம்ம இந்த கடைக்காரன்
அவங்க வயிற்று அவளுக்கு தான் வாங்கி தருவாரு, உனக்கு கம்மி ரேட்ல தான் வாங்கி தருவாரு.
ஆனா இதெல்லாம் அங்க எங்க அங்கெல்லாம் சென்னைலாம் இருக்குன்னா ரெண்டாயிரம் ரெண்டாயிரத்தி ஐநூறு ரூபா. அண்ணன் வந்து வெறும் நூறு ரூபாய்க்கு
அண்ணாவை டேமேஜ் பண்றீங்க.
ஒய்ஃப் ரொம்ப நாளா வாட்ச் கேட்டிருந்தாங்க. வா.
எனக்கு ஃபாஸ்ட்ராக் வாட்ச், எனக்கு அந்த வாட்ச் வேணாம்.
அக்கா நான் ஒண்ணு சொல்லவா? அக்கா அண்ணா உங்களுக்கு வாட்ச் தானே வேணும்?
ஓ வாட்ச். ஐயோ,
மதுர வீரன் தானே.
எதுவா இருந்தாலும் கையில கட்டி டைம் பார்க்க அது ரொம்ப ஃபாஸ்டா இருக்குமா?
எனக்கு அந்த வாட்ச் தான் வேணும். நீங்க மட்டும் கோல்டு வாட்ச் போட்டுருக்கீங்க, எனக்கு மட்டும் சீப்பான வாட்ச்.
ஓய் தங்கமா.
இது என் ப- அவருக்கு எனக்கு கல்யாணம் ஆகிறதுக்கு முன்னாடி ஃபர்ஸ்ட் பர்த்டேக்கு வாங்கி கொடுத்தாரு. கேர்ள்ஸுக்கு என்ன கலர் பிடிக்கணும் கூட தெரியல.
அவ்வளவு நல்ல அண்ணா போல. கேர்ள்ஸ்
முன்ன பின்ன கேர்ள்ஸ் கிட்ட பேசினதே கிடையாது. அவ்வளவு தங்கமான மனுஷன்.
இல்ல இல்ல, அவங்களுக்கு கலர் பிடிக்கும். இப்ப எல்லா கலர்லயும் வாட்ச் வாங்கி கொடுத்தேன். உனக்கு என்னென்ன ட்ரெஸ் போடுங்க மேட்சிங்கா கலர் வாட்ச் கட்டிக்கோ. ஏய் மேட்சிங்கா கட்டிக்கலாம்.
இல்ல இல்ல,
இருந்தாலும் அந்த நைன்டிஸ் கிட்ஸ் மெமரிஸ் வந்துகிட்டு தான் போகுது இல்ல?
இல்லக்கா, நீங்க விளையாட்டுக்கு வச்சுக்கோங்க வீட்ல.
நூறு ரூபாய்க்கு ஒரு வாட்ச் வாங்கி தரேன்.
எல்லாம் ஒரே ஷேப்ல.
நூறு ரூபா செலவு பண்ணி வாட்ச் வாங்கி கொடுத்தா அது நல்லா இல்ல, இது நல்லா இல்ல. காசு ஏமா சம்பாதிக்கிறவங்களுக்கு தான் வழி. ஃபாஸ்ட் ட்ராக், ஸ்லோ ட்ராக், இதுகளை வச்சுக்கிட்டு நான் படுற பாடு இருக்கே கடவுளே. கல்யாணம் பண்ணும்போது கொஞ்சம் பார்த்து யோசிச்சு பண்ணுங்க.
இந்த மாதிரி வாட்ச் கேட்டா இந்த மாதிரி ஹண்ட்ரட் ருபீஸ் வாட்ச் வாங்கி தராரு.
அதாவது காமிங்க, மென்ஷன் பண்ணிருங்க. சுனிஷ் அண்ணா வச்சும் வாட்ச் ஏதாவது வாங்கி கொடுக்குறாரு. நீ எனக்கு இதுவரை ஒண்ணுமே வாங்கி தரலடா.
கல்யாணம் ஆகட்டும் ஜெயினா.
முன்னாடியே வாங்கிக்கோங்க எது இருந்தாலும்.
இல்ல எனக்கு புரியல.
சினி ஃபீல்ட்ல இருக்காரு. ஒரு வைஃபுக்கு இந்த மாதிரி வாட்சா வாங்கி கொடுக்கறது.
மக்களே கமெண்ட் பண்ணுங்க.
இங்க பாருங்க, இந்த மாதிரி வாட்சா.
மக்களே கீழே கமெண்ட் பண்ணுங்க, அண்ணா வந்து அக்காக்கு என்ன வாட்ச் வாங்கி
எவ்வளவு சீப்பான வாட்ச் பாருங்க.
அவங்க எவ்வளவு டைப் டைப்பா வாங்கி கொடுத்த மாதிரி உங்களுக்கு விதவிதமா நீங்க போட்டுக்கலாம்.
அது டைப் டைப் இல்ல, எவ்வளவு சீப்பான வாட்ச் பாருங்க.
நீங்க
வாட்ச் சீப்பான்னு பாக்குறேன், வாங்கி கொடுத்தவர் எவ்வளவு காஸ்ட்லியா இருக்கான்னு பாரு.
வாட்ச் இது வாங்கி கொடுத்தது காஸ்ட்லி. ஹண்ட்ரட் ருபீஸ் எங்க போகுது?
நூறு ரூபானாலும் வாங்கி கொடுத்துக்கல பட்டு குட்டி உனக்கு.
இது நூறு ரூபாய்.
அக்கா. ஆனா நீங்க சந்தோஷப்படணும், அவர் வாங்கி வச்சு தராங்க. ஒருத்தர் இருக்கான் பாருங்க, எனக்கு இதுவரை எதுவுமே வாங்கி தரல.
இல்ல சும்மா என் செல்லக்குட்டி அப்படி சொல்றாங்க, அவளுக்கு இதுவே சந்தோஷம் தான். எது வாங்கி
நான் சும்மா தான் சொன்னேன், கோச்சுக்காதீங்க யாரும்.
இல்ல
ஓகேவா?
அந்த டிசைன் ஓகே.
அக்கா ஹாப்பியா தான் இருக்காங்க, பேச பார்த்தாலே தெரியுது.
இப்போ வந்து நம்ம Kanyakumari யில போட்டிங் போக போறோம். நம்ம விவேகானந்தர் பாறை, அதுக்காக அதுக்கு தான் இந்த ஜாக்கெட்டு. அங்க என் ஒய்ஃபு. ஐயோ என் ஒய்ஃபு என்னை தனித்தனியா பிரிச்சுட்டாங்க. வாட்சல உள்ள வந்து உள்ள வந்து ஜாயின் பண்ணிக்கலாம்.
வந்துட்டோம்.
வந்துட்டோம் வந்துட்டோம் வந்துட்டோம். திரும்ப கூட்டு வருவாங்களா இல்ல விட்டு வந்துருவாங்களா?
ஐயா விட்டு வந்துருவாங்க.
ஒண்ணு இப்ப விட்டு வர போறா உள்ள. நீச்சல் தெரியுமா?
தெரியாது,
கத்துக்கோ நீச்சல்.
நீங்க கத்துக்கோங்க.
எனக்கு தெரியும்.
தெரியுமா?
ஆமா, நாகர்கோவில் காரனுக்கு நீச்சல் தெரியுமான்னு கேக்குற.
நாங்கெல்லாம் சுனாமிலேயே சும்மிங்க போடுறவங்க.
போட்டு அப்ப என்ன டயர்டான நீ?
ஏய் சூடா இருக்குடா. அதுக்கு மேல இது பாரு, லைஃப் ஜாக்கெட் வேற. ஐயோ ஏதோ எப்படி என்ன அடைச்சு போட்ட மாதிரி இருக்கு.
இங்க ஏதோ இப்படி வச்சிருக்காரு.
ஆஹ் வெறும் கழுத்தை நசுக்கு.
எல்லாருக்கும் ஒரு லைஃப் ஜாக்கெட், எனக்கு மட்டும் ரெண்டு லைஃப் ஜாக்கெட்.
எப்படி
ஒண்ணு இது, இன்னொன்னு இது.
மதுர வீரன் தானே.
ஆமாண்ணே ஆமாண்ணே. ஆமா ஆமா. ஐயோ
இப்படி போன நீங்க இப்படி வர்றீங்க?
கேனா இல்லம்மா, ஒரு ஃபுல் அடிச்சா எவ்வளவு போதும் இருக்கும், அந்த அவ்வளவு போதும்.
ரொம்ப ரொம்ப அழகா இருக்கு. ஸோ லைஃப்ல வந்து நம்ம எவ்வளோ கஷ்டங்கள் இருந்தாலும் இந்த மாதிரி இடங்களுக்கு வரும்போது ரொம்ப மகிழ்ச்சியா இருக்கும். பாருங்களேன், சுத்தி கடல், நல்ல ஒரு காற்று, உப்பு காற்று அப்படின்னே சொல்லலாம். கடலுக்குள்ள ஒரு மண்டபம், அதுவும் அழகா ரொம்ப அமைதியா நிறைய பேர் வந்து பார்த்துட்டு இருக்காங்க. பட் இங்க ரெண்டு மண்டபம் இருக்கு, அங்க ஒரு மண்டபம் இருக்கு. அதுதான் விவேகானந்தர் மண்டபம்னு நினைக்கிறேன். ஏன்னா நான் இது வரைக்கும் போனதில்லை, இதான் ஃபர்ஸ்ட் டைம் போக போறேன். வந்திருக்கேன், சின்ன வயசுல வந்திருக்கேன். அதுவும் இங்க வந்ததில்லை, திருவள்ளுவர் சிலைக்கு தான் போயிருக்கேன். அண்ட் இங்க ஒரு மண்டபம் இருக்கு. இது வந்து மெடிடேஷன் மண்டபமாக தான் இருக்கணும். ஏன்னா உள்ள ஏதோ சாங் ஒன்று ப்ளே பண்ணிட்டு இருக்காங்க. I think உள்ள கண்டிப்பாக வீடியோ அலௌடு இல்லைன்னு நினைக்கிறேன். ஏன்னா மண்டபத்தில் புகைப்படம் கண்டிப்பாக எடுக்கக்கூடாதுன்னு போட்டிருக்கு. ஸோ உள்ளே போய் பார்க்குறேன், என்ன இருக்குன்னு பார்த்துட்டு உங்களுக்கு நான் வந்து சொல்கிறேன். ஓகே, வா மரியா. உள்ளே போய் பார்த்துட்டு வந்துட்டேன். உள்ளே வந்து அந்த kanyakumari பகவதி அம்மன் இருக்காங்க இல்லையா, அவங்களுடைய பாத சுவடு ஒன்று வச்சுருக்காங்க. ஆக்சுவலாக அங்கே பீச்லேயே விசாரிக்கும் போது ஒருத்தங்க சொன்னாங்க, ஒரு ஹிஸ்ட்ரி, அம்மன் வந்து முத முதல்ல சிவபெருமானுக்காக ஒத்த காலில் நின்றுட்டு தவம் பண்ணக்கூடிய இடம் இங்கே இருக்குது அப்படின்ட்டு. ஸோ அதை லைவாக பார்த்துருக்கோம். அந்த பாத சுவடு தெரிஞ்சுது. ஸோ ரொம்ப நல்லா இருந்துச்சு, இடமும் ரொம்ப அழகாக இருக்குது. நெக்ஸ்ட் வந்து அப்படியே விவேகானந்தர் மண்டபம், அதுக்கு தான் போகிறோம். இதுக்குள்ளே தான் போக போகிறோம். ரொம்ப பிரம்மாண்டமான ஒரு கோட்டை மாதிரி இருக்குது. நல்ல படிக்கட்டுகள் ரொம்ப வசதியாக அமைச்சு கொடுத்துருக்காங்க. ஸோ எக்ஸ்கியூஸ் மீ, அப்பா, எஸ், விவேகானந்தர் மண்டபத்தையும் ஃபைனலி பார்த்தாச்சு. உள்ள ரொம்ப அமைதியாக இருக்குது. விவேகானந்தர் சிலை வந்து பயங்கர பிரம்மாண்டமாக ரொம்ப நல்லா இருந்துச்சு. உள்ள நிறைய வீடியோஸ் அலௌடு இல்லை, அதனால உள்ள காட்ட முடியல. நீங்கள் kanyakumari வந்தீங்கன்னா வந்து பார்த்துட்டு போங்க. ஹவிஸ் எப்படி இருந்துச்சு?
வேற லெவல். ஆக்சுவலி ரொம்பவே அமைதியான சூழல் இல்லை.
எத்தனாவது லெவல்டா? சரி சரி, இல்ல கண்டிப்பா சொல்லணும்.
அக்கா நீங்க வாங்க, நீங்க தான் சொல்லணும்.
நானும் சின்ன வயசுல பார்த்தது, ரொம்ப வருஷம் கழிச்சு பாக்குறேன். ரொம்ப நல்லா இருக்கு. நல்லா அதுவும் ஆஹ் இப்ப வெளியே இருக்க என்விரான்மெண்ட்டுக்கும் உள்ள இருக்கிறதுக்கும் நல்ல டிஃபரன்ஸ்.
ரொம்ப அமைதியா இருக்கு.
இங்க இவ்ளோ சூடா இருக்கா, உள்ள அவ்வளோ சில்லா பீஸா ரொம்ப நல்லா இருக்கா. ஆனா
சிம்பிள் தான். இப்போ இருக்கிற காலகட்டத்தில் மனுஷன் எல்லாருக்குமே அவ்வளோ டென்ஷனு. நீங்கள் அவ்வளோ டென்ஷனாக இருக்கிறீங்க அப்படின்னா கண்டிப்பாக நீங்கள் இங்கே வாங்க, உள்ளே உட்காருங்க, ரொம்பவே அமைதியாக இருக்கு.
இல்ல உள்ள உட்கார முடியாது, நின்னு
உட்கார முடியாது,
பட் ஆனால் இன்னொரு இடம் இருக்குல்ல.
நின்னுக்கலாம்.
உள்ள உட்காரலாம், போட்டோ எடுக்கலாம். ஆனா இந்த அக்கா தான் எடுக்க விடக்கூடாதுன்னு சொல்லி
ஆமா, இந்த அக்கா ரொம்ப ஸ்ட்ரிக்டா இருக்காங்க.
அந்த அக்காவை நல்லா ஜூம் பண்ணி போட்டு விட்டுருங்க.
ஆஹ் இந்த அக்கா ரொம்ப ரொம்ப ஸ்ட்ரிக்டா இருக்காங்க.
அவங்களுடைய வேலை அது, வேலை அது, வேலை அது.
ஜூம் ஜூம் பண்ணி போட்டு விட்டுருங்க.
ஆமா, இதே எங்க அக்கா வீட்டுக்கு போனா வீடை ஃபுல்லா சுத்தி காட்டுவாங்க, அப்படிதானக்கா?
சின்ன போட்டு எனக்கு தெரியாது, இப்படியே சொல்லிட்டேன்.
எஸ், ஃபைனலி விவேகானந்த மண்டபத்தை சுத்திட்டு போட்ல உட்காந்துட்டு இருக்கோம். வீட்டு சோஃபா மாதிரி இருக்கும், சோஃபா கிடையாது, இது போட்டு தான், ஸ்பெஷல் சீட்டு. ஸோ போயிட்டு அப்படியே கிளம்பலாம். ஓகே, பாய்.
சூப்பரா இருக்கு. இதான் எங்க ஊரு நொங்கு சர்பத்து. எவ்வளவு டயர்டா இருந்தாலும் எனர்ஜி டானிக் மாதிரி அப்படி இருக்கும். சத்தியமா அங்க எவ்வளவு சந்தோஷம் கிடைச்சா அதை விட இன்னொரு சந்தோஷம் இந்த நொங்கு சர்பத்து கிடைச்சது.